இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய சுய தர்மமே அமைதியாகும். ஆகையினால் நீங்கள் அமைதிக்காக அலைவதில்லை. தங்களுடைய அனைத்தையும் அவருடைய காரியத்தில் பயன்படுத்துகிறீர்கள். ஆகையினால் பாபா அதற்கு பதிலாக இருபத்து ஒன்று பிறவிகளுக்கு உங்களுக்கு குறைவற்ற பொக்கிஷங்களினால் நிரப்பி எடை போடுகிறார். அங்கு செல்வம் ஒருபோதும் குறைவதில்லை, துக்கமும் வருவதில்லை, அகால மரணம் கூட நடப்பதில்லை. உண்மையான அமைதி வீட்டிற்கு செல்லும் போதுதான் கிடைக்கிறது. மற்றபடி காட்டுக்கு செல்வதின் மூலம் உண்மையான அமைதி கிடைப்பதில்லை. சத்யுகம் திரேதாவில் துக்கத்தின் விஷயமே இல்லை. யாரும் திட்டுவதில்லை, மோசமானவற்றை சாப்பிடுவதில்லை. இங்கே பாருங்கள், எவ்வளவு மோசமான உணவுகளை உண்ணுகிறார்கள். கிருஷ்ணருக்கு பசுக்கள் மிகவும் பிடிக்கும் என்று காட்டுகிறார்கள். கிருஷ்ணர் ஒன்றும் மாட்டுக்காரன் இல்லை. மாடுகளை பராமரித்தார் என்பது அல்ல. இந்த பணக்கார தன்மை இன்னும் கொஞ்ச நேரத்திற்கு மட்டுமே. பின் இவை அனைத்தும் மண்ணோடு மண்ணாகிவிடும். சிலருடையது மண்ணில் புதையும். இந்த கண்களின் மூலம் எதையெல்லாம் பார்க்கின்றீர்களோ சரீரம் உட்பட அனைத்தும் சாம்பலாகிவிடும். குழந்தைகளாகிய உங்களுக்கு திவ்ய திருஷ்டியின் மூலம் காட்சிகளும் கிடைக்கிறது. தியானத்தில் ஆத்மா எங்கேயும் செல்வதில்லை. ஆத்மா சென்றுவிட்டது என்றால் சரீரம் அழிந்துவிடும். இவை அனைத்தும் காட்சிகளாகும். பகவான் அர்ஜுனனுக்கு காட்சியை காண்பித்தார் என்று காட்டுகிறார்கள் அல்லவா? நாடகத்தின்படி அவருக்கு காட்சி ஏற்பட வேண்டியிருந்தது. இது கூட பதிவாகி இருக்கிறது. இதில் யாருடைய பெருமையும் இல்லை. உங்களுக்கு எப்படி சரீரமின்றி ஆஸ்தியை கொடுப்பேன்? மேலிருந்து கொடுக்க மாட்டேன். புத்தியை தூண்டுவதின் மூலம் கல்வி கற்க முடியுமா என்ன? கண்டிப்பாக இங்கே வர வேண்டும். எப்போதும் தங்களுடைய அதிர்ஷ்டத்தை நினைவில் வைத்து உலகத்திற்கு எஜமானர்களாக ஆக வேண்டும். ஆஹா டிராமா ஆஹா என்ற நினைவின் மூலம் அநேகருக்கு சேவை செய்யக்கூடிய சதா மகிழ்ச்சியுடன் இருப்பவர் ஆகுக. சாந்தியின் சக்திதான் மனதின் மூலம் சேவை செய்வதற்கான சகஜமான சாதனம். எங்கே சாந்தியின் சக்தி இருக்கின்றதோ அங்கே திருப்தி என்பது இருக்கும். இரண்டு நான்கு நிமிடங்கள் அசரீரியாக இருந்துவிட்டாலும் கூட அது நான்கு மணி நேர ஓய்வெடுத்ததற்கு சமமாகும். ஓம் சாந்தி.